செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை உணாவது பாதத்திலே பிறந்த மேஷராசி அன்பர்களே, மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே இந்த வருட ஆரம்பத்திலே குருபகவான் இருக்கிறார். அது முக்கியமாக இந்த வருடம் 14/1/2025 வரை, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி வரை, அதாவது தமிழ் வருடத்தில் பிறந்தால் சித்திரை மாதம் முடிய உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருபகவான் இருக்கிறார். அதுவரை குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த வருடம் தொழில்துறையில் விருத்தி ஏற்படும். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில் விருத்தி அடைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். அது முக்கியமாக மே மாதம் 18ஆம் தேதி வரை கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பது அதிகமான பணவரவு இருக்கிறது. ஆகவே சந்தோஷம் இருக்கிறது. பழைய பாக்கியங்கள் வசூலாகும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். லாபஸ்தானத்திலே தொழிலாதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது மிகவும் சிறப்பானது. நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில் விருத்தி இருக்கிறது. முக்கியமாக உத்தியோகஸ்தர்களுக்கும் பதவி உயர்வு இருக்கிறது. விரயஸ்தானத்தில் இந்த வருடம் ஆரம்பத்திலே ராகு பகவான் இருப்பது தொழில் துறை காரணமாக அலைச்சல் ஏற்படும். இந்த அலைச்சல் காரணமாக உங்களுக்கு சரியான நேரத்தில் தூக்கம் வராது என்று இருக்கிறது. இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாகவே மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு திருமண அமைப்பை பார்க்கும்போது மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு குருபலம் உள்ள காலம் என்பது இந்த வருட ஆரம்பத்திலேயே, அதாவது 1/1/2025 முதல் 14/5/2025 வரை குருபலம் இருக்கிறது. இந்த குருபலத்திலே நீங்கள் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்யலாம். வீட்டிலே சுபகாரியங்கள் நடக்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகள் செய்தால் அதுவும் நடக்கும். புதிய வாகனங்களை வாங்கலாம். உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை இருப்பதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. அதுவும் இந்த வருடம் மார்ச் 29ஆம் தேதி வரை அந்த திருஷ்டி இருக்கிறது. ஆகவே இந்த திருஷ்டி உள்ள காலங்களிலே உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்லக்கூடாது. வெளியில் சொன்னால், அதாவது அதை அட்வான்ஸாகவே சொன்னால் அதில் தடைகள் ஏற்படும். ஒரு காரியம் முடிந்த பிறகு அதை நீங்கள் வெளியே சொல்லலாம். திருமணம் முடிந்தால் கூட முடிந்த பிறகுதான் நீங்கள் வெளியில் சொல்ல வேண்டும். முடிப்பதற்கு முன்பாக அங்கே நாம் முடிக்கப் போகிறோம், நன்றாக வருகிறது என்று வெளியில் சொன்னால் அதில் தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆக சுபகாரியங்கள் இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி வரை நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்து தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதன் காரணமாக தொழில்துறையை புதிய முயற்சிகளை தொடங்கலாம். அதிலும் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். முக்கியமாக விவசாயிகள், கிழங்கு விவசாயிகள், மஞ்சள் விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். புதிய தொழில் முயற்சிகள் நன்றாக நடக்கும். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வருடம் பெண்களுக்கு நல்ல ஏற்றம் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வருடமாக அமைந்திருக்கிறது. இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்றாக அன்புடன் அந்யோன்யமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதன் மூலமாக வெளியிடங்களுக்கு மாற்றப்பட இருப்பார்கள். அந்த வெளியிடங்களுக்கு மாற்றம் என்பது மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. அந்த ஏழரை சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. இது திருக்கணிதப்படி மார்ச் 29 முதல் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. ஆகவே அந்த ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு தொழில் விஷயமாக தொழில் விருத்திக்காக நிறைய செலவினங்கள் செய்ய வேண்டியிருக்கும். தொழில் எக்ஸ்பான்ஷன் செய்வதற்காக நிறைய அலைச்சலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரியான நேரத்தில் தூக்கமும் வராது. மேலும் செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஆனால் செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். என்றால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருபான் இந்த வருட ஆரம்பத்தில் இருப்பதனால் செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து இந்த வருடம் நல்ல நேரங்கள் என்று பார்த்தால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நல்ல நேரங்கள் இருக்கிறது. குருவினால் இந்த வருடம் நல்ல நேரங்கள் மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு 1/1/2025 முதல் 14/5/2025 வரை இருக்கிறது. அதுவரை குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்தில் எல்லா நல்ல காரியங்களும் குடும்பத்தில் நடக்கும். அடுத்து சனி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இந்த வருட ஆரம்பம் முதல் 29/3/2025 வரை இருக்கிறார். ஆகவே 1/1/2025 முதல் மார்ச் மாதத்திற்குள் சனியினால் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது, தொழில்துறை விருத்தி இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். அடுத்த கேதுவினால் இந்த வருடம் நன்மை பெறக்கூடிய நேரம் என்று பார்த்தால் வருட ஆரம்பத்திலிருந்து 18/5/2025 வரை கேதுவினாலும் உங்களுக்கு நன்மைகள் இருக்கிறது. இந்த வருடம் மேஷராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், மேஷராசியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம் அடைகிறது. அதாவது மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு. ஆக மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சனிக்கிழமை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானையும் அதற்கு அருகிலே இருக்கின்ற நலநாராயண பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் வணங்கிவிட்டு வருவதும் மிகவும் சிறப்பானது. இந்த இரண்டு கோயில்களுக்கு செல்வதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். மேலும் பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே நீங்கள் போட்டுவிட்டு வரலாம். அதன் மூலமாக உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பிலிருந்து விலகி நீங்கள் நன்மைகளை ஓரளவு பெற முடியும். இந்த வருடம் மேஷராசியில் பிறந்தவர்கள் 70% நன்மைகளை அடைய முடியும். இந்த மேஷராசியில் பிறந்தவர்கள் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கத்திலே தினசரி சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த மந்திரங்களை தினசரி பாராயணம் செய்தால் நிச்சயமாக ஏழரசனுடைய பாதிப்பு எதுவும் உங்களுக்கு இல்லாமல் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது படிப்பதற்கு சுமார் 5 அல்லது 6 நிமிடம் மட்டுமே ஆகும். ஆகவே தினசரி அதை ஒரு முறை பாராயணம் செய்தாலும் போதுமானது. உங்கள் வீட்டில் இருக்கின்ற அந்த படத்திற்கு முன்பாக உட்கார்ந்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு காரிய சித்தி வெற்றி கிடைக்கும் என்பது உறுதி. மேலும் சர்வமுகூர்த்த நாடி என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறோம். உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் அதில் நல்ல நேரம் எப்படி பார்ப்பது என்று இருக்கிறது, எப்படி சடங்குகள் செய்வது, எப்படி பிரார்த்தனைகள் செய்வது என்றும் இருக்கிறது. அதை வாங்கி அதை படித்து நீங்கள் பிரார்த்தனைகள் செய்து நல்ல நேரத்தில் நல்ல காரியங்களை தொடங்கினால் எந்த ஏழரசனியும் உங்களுக்கு எதுவும் செய்யாது, நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கான 2025 வருட ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.